கிறிஸ்துவனுடைய விலையேறப்பெற்ற நாமத்தினால என்னுடைய அன்பின் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை உங்கள் யாவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள் ஒரு மனுக்குலத்தினுடைய வாழ்க்கையிலே மிகவும் ஒரு சிறப்பான ஒரு நாள். தேவதூதன் மரியாளிடத்திலே வந்து, கிருபை பெற்றவளே வாழ்க, கர்த்தர் உன்னுடனே, ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய், உன்னிடத்திலே பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது தேவனுடைய குமாரன் எனப்படும் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதற்கு மரியாள் தேவதூதனை நோக்கி, இது எப்படி ஆகும், புருஷனை அறியேனே என்று கேட்கிறதை பார்க்கிறோம். தேவதூதன் அவளுக்கு பிரதியுத்தரமாக, பரிசுத்த ஆவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பெலன் உன்மேல் நிழலிடும், உன்னிடத்திலே பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது தேவனுடைய குமாரன் எனப்படும் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். உடனடியாக தேவதூதன் இன்னும் ஒரு வார்த்தை அவளிடத்திலே சொல்லுகிறான். மலடி எனப்பட்ட அவளுக்கு இது 6ஆம் மாதம் என்று எலிசபெத்தினுடைய வாழ்க்கையை குறித்து சொன்ன பொழுது சொல்லிவிட்டு, தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்ற வார்த்தையை சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த கிறிஸ்துமஸ் நற்செய்தியாக நான் உங்களுக்கு அறிவிப்பது அதுதான். தேவனாலே கூடாத காரியம் என்பது ஒன்றுமே இல்லை. இம்பாசிபிள் பிகம் பாசிபிள். நடக்க முடியாதது நடக்கக்கூடியதாக மாறுகிறது. சாத்தியமற்றது சாத்தியமாகும். ஆக இந்த கிறிஸ்துமஸில் சாத்தியமற்ற காரியங்களை தேவன் உங்களுக்கு சாத்தியமாக்கி கொடுப்பாராக. நடக்கவே முடியாது, நடக்கவே நடக்காது என்று இருக்கிற காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு கைகூடி வரும், எல்லாம் உங்களுக்கு ஆகும். அதைத்தான் கிறிஸ்துமஸ் நற்செய்தியாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொன்ன பொழுது அதற்கு மரியாள் சொல்லுகிறாள், இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படியே ஆக கடவுது என்று. நடக்க முடியாதவைகள் எல்லாவற்றையும் நடக்கக்கூடியதாக மாற்றுகிறது தேவனுடைய வார்த்தை மட்டுமே. தேவனுடைய வார்த்தையின்படி என் வாழ்க்கையில் எல்லாம் ஆகட்டும் என்று நீங்கள் ஒப்புவிக்கும் பொழுது நடக்க முடியாதவைகள் எல்லாம் நடக்கக்கூடியதாக மாறும். வார்த்தைக்கு உங்களை அர்ப்பணியுங்கள். தேவனுடைய கிருபை நிறைந்த வார்த்தைகளுக்கு, உடன்படிக்கையின் வார்த்தைகளுக்கு, வாக்குத்தத்தங்களுக்கு நீங்கள் உங்களை அடிமைகளாக ஒப்பு கொடுக்கும் பொழுது சாத்தியமற்ற காரியங்கள் எல்லாம் சாத்தியமாக மாறும். வேதம் ஒரு காரியம் சாத்தியம் என்று சொன்னால் நடக்கும் என்று சொன்னால் அதை நீங்கள் அப்படியே நம்பும் பொழுது சாத்தியமற்ற சூழ்நிலைகள் எல்லாம் மாறி எல்லாம் சாத்தியமாகும் என்பதைத்தான் நான் இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே நாம் பார்க்கிறோம். ஆகவே மரியாள் அப்படி ஏற்றுக்கொண்ட பொழுது அவளுக்கு உடனடியாக சாத்தியமற்ற காரியம் சாத்தியமாகிறதை பார்க்கிறோம். எலிசபெத்தை காணும்படி மலைநாட்டுக்கு அவள் பயணப்பட்டு போகிறாள். அப்பொழுது எலிசபெத் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு உரத்த சத்தமாய், ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள், உன் கர்ப்பத்தின் கனியும் ஆசீர்வதிக்கப்பட்டது. என்னுடைய ஆண்டவருடைய தாயார் என்னிடத்தில் வந்தது எனக்கு எதனால் கிடைத்தது என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். பாருங்க, அப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் போய் எலிசபெத்தை சந்திக்கிறாங்க. மரியாளுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள்லாம் இன்றைக்கி இருக்கிற இன்டர்நெட் வேர்டெல்லாம் கிடையாது. எலிசபெத் குறைஞ்சபட்சம் ஒரு 150 கிலோமீட்டருக்கு அப்புறமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வசிக்கிறார்கள். அந்த மலைநாட்டில் இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு இவள் தீவிரமாய் புறப்பட்டு போய் பயணப்பட்டு போய் பார்க்கிறாள். அதற்குள்ளாக எலிசபெத்து பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு சொல்லுகிறார், என் ஆண்டவருடைய தாயார் என்னிடத்தில் வந்தது எனக்கு எதனால் கிடைத்தது என்று. இம்பாசிபிளான காரியம் உடனடியாக பாசிபிளாக மாறுது. அதே போல மரியாள் கர்ப்பவதி ஆகிறார்கள். தேவன் வாக்கு அருளினபடி இயேசுவை அவர்கள் இந்த உலகத்திலே பெற்றெடுக்கிறதை பார்க்கிறோம். தேவதூதன் அவளுக்கு சொல்லப்பட்டபடியே அவருக்கு இயேசு என்று பெயரிட்டார்கள் என்பதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். கர்த்தரால் உங்களுக்கு அறிவிக்கப்பட்ட காரியங்கள் யாவும் உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேறும். இம்பாசிபிளான காரியங்கள் எல்லாம் பாசிபிளாக மாறும் என்ற நற்செய்தியோடு நான் நிறைவு செய்கிறேன். இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் உங்களுக்கு ஒரு டைம் ஆஃப் பாசிபிளாக மாறுவதாக. தேவனுக்கு கிரியை செய்ய அடுத்த ஆண்டில் ஏதாவது செய்வாரா என்று எதிர்பார்க்காதீங்க. கர்த்தர் கிரியை செய்வதற்கு அவருக்கு இன்னும் ஒன் மோர் இயர் தேவையே கிடையாது. ஈவன் ஒன் டே கூட தேவை கிடையாது. இந்த நாள் அற்புதத்தின் நாள் என்று நீங்கள் விசுவாசித்தால் இன்றே நீங்கள் அந்த நன்மையை காண்பீர்கள். வேதம் சொல்லுகிறது, இன்றே இரட்சணிய நாள், இதுவே அனுகிரக காலம் என்று. ஆகவே today is yours day, your victory is comes today. ஆகவே நீங்கள் இதை நம்புங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. யாவருக்கும் என்னுடைய அன்பான கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை அப்போஸ்தல கவுன்சில் ஆஃப் இந்தியா பேராயத்தின் சார்பாகவும் Power in the Word Church Ministry சார்பாகவும் உங்கள் யாவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.